வணக்கம் மக்களே. இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு நாடுகளுமே அணு ஆயுதம் உள்ள நாடுங்க. இது நடுவில் போர் வரும்போது நிறைய பதட்டம் இருந்துச்சு, யாராவது யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி. கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா மூணு டைம் எர்த்குவேக் வந்துருச்சு ஒரே இடத்துல வந்துற மாதிரி சொல்கிறாங்க. ஃபோர் பாயிண்ட் டூ ஃபைவ் அந்த ரேஞ்சில் வந்திருக்கு. இது எர்த்குவேக்காக இருக்காது, இது வந்து அணு ஆயுத சோதனை பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி டவுட் வந்திருக்கு. இந்தியா நடத்த தாக்குதலில் ஒரு இடம் பார்த்தீங்கன்னா கிரானா ஹில்ஸ் அப்படின்ற இடத்துல வந்து அணு ஆயுத கிடங்கு இருந்துச்சு. அங்கே அது பக்கத்தில் தாக்குதல் நடந்ததுனால அணு ஆயுத ரேடியேஷன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் தாக்குதல் நடத்துனீங்களா அப்படின்னு.
Thank you for telling us uh, that Kirana Hill houses uh, some nuclear installation. We did not know about it. Okay.
Air force chief commander என்ன சொல்கிறாருன்னா, அவர் எங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பட் அவர் சொல்கிற துணையை பார்த்தோன்னா அவர் அட்டாக் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இன்னொன்று எஜிப்ட்லேருந்து கார்கோ ஃப்ளைட் ஒன்று வந்து பாகிஸ்தான் வந்திருக்க சொல்கிறாங்க. அதில் வந்து போரான் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த போரான்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த அட்டாமிக் ரேடியேஷன் வரும் பார்த்தீங்களா, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற ஒரு எலமெண்ட்டு. ஸோ இதெல்லாம் வச்சு தான் வந்து அட்டாக் பண்ணது உண்மையும் அங்கே வந்து அட்டாமிக் கசிவு வருதோ அப்படின்ற மாதிரி டவுட்டில் வந்துருக்கு. பாகிஸ்தானில் நடந்த அணு ஆயுத சோதனை, நம்ம அவங்க அணு ஆயுத சோதனை அட்டாக் பண்ணது எதுவுமே அஃபிஷியலாக யாரும் அனௌன்ஸ் பண்ணலை. இது என்னோட அனலைசிஸ் சொல்கிறேன். உங்கள் கருத்தில் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. நன்றி.